Hi guys, this is Suji. Welcome to Sujizz Life. இன்னைக்கு இருக்கிற பரபரப்பான வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிச்ச ஃபுட் எதுன்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் ஜனங்க சொல்கிறது இப்போ சைனீஸ் தான். அந்த அளவுக்கு சைனீஸ் ஃபுட் ரொம்பவே ஃபேமஸ். புராண கதையில் ரீகு நோ சுகாய் அப்படிங்கிற ஒரு ஃபிஷ் இருக்குது. அந்த மீனை அவங்க எது கூட ஒப்பிடுறாங்க அப்படின்னா கடவுளின் தூது. இந்த ரீகு நோ சுகாய் மீன்கள் கடல்ல ஆயிரம் அடிக்கு கீழே வசிக்கிற ஒரு உயிரினமாக தான் வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த மீன்கள் கரை ஒதுங்கும் போது ஜப்பான்ல பேரழிவு ஏற்படும்னு புராண கதைகள் சொல்லுது. இதை ஜப்பான் மக்களும் அதிக அளவுல நம்புறாங்க. சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இதே போல ஒரு மீன் ஆல்ரெடி ஜப்பான்ல கரை ஒதுங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது வருஷத்துல நடந்த நிலநடுக்கமும் பேரழிவும் இந்த புராண கதைக்கு சாட்சியா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுறதை இப்ப நம்மளால பார்க்க முடியுது. ஆழ்கடல்ல வசிக்கிற இன்னொரு வகையான மீன்கள் மெக்சிகோல இப்ப கரை ஒதுங்கியிருக்கு. இந்த மீன்கள் மிகவும் நீளமுடையதாகவும் ஆரஞ்சு நிறத்துல மிளிர தன்மை கொண்டதாகவும் இருக்கு. மெக்சிகோ மக்கள் இந்த மீனை ரொம்ப சுவாரஸ்யமா கண்டு ரசிக்கிறாங்க. சிலர் இந்த மீனை குறித்து பயப்படுறாங்க. சிலர் இந்த மீனை பருவநிலை மாற்றத்தின் காரணமாக ஆழ்கடல்ல இருந்து வந்திருக்கலாம்னு நம்புறாங்க. எதுவாக இருந்தாலும் இயற்கையை நம்ம பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this channel.